உங்க பேர் எங்க இருந்து வந்திருக்கீங்க மேம்?
என் பேர் புவனேஸ்வரி, நாச்சியார் கோயில்.
உங்க குழந்தை என்ன பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க மேம்?
டான்ஸ்.
என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க?
First standard.
So எந்த மாதிரி காஸ்டியூம் போட்டிருக்காங்க மேம்? ஸோ அதை பத்தி சார்.
இதோ இந்த காஸ்டியூம் தான், jeans pant, T-shirt.
எந்த மாதிரி சாங்க்கு பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க?
Animal song.
Animal song. So நீங்க ஆனுவல் டேல பெர்ஃபார்ம் பண்ண போறீங்கல்ல, எவ்வளவு எக்ஸைட்மெண்ட்டா இருக்கு உங்களுக்கு?
ஜாலியா இருக்கு.
ஜாலியா இருக்கு. எவ்வளவு நாள் பிராக்டிஸ் போச்சு?
3 1 வீக்.
உங்க சாங் பாடுறீங்களா எனக்காக? ஏதாவது எனக்கு பிடிச்ச பாட்டு பாடுறியா?
பாடு
என்ன பாட்டு பிடிக்கும்?
பாடு.
சரி, நீங்க யார் ஃபேனு? தளபதி, அஜித், யார் ஃபேன் நீங்க?
தளபதி.
தளபதி ஃபேனா? தளபதி பாட்டு ஏதாவது பிடிக்குமா? சரி, இந்த ஆனுவல் டே பத்தி சொல்லுங்க. உனக்கு எவ்வளவு ஜாலியா இருக்கு அதை பத்தி சொல்லுங்க.
ரொம்ப ஜாலியா இருக்கு.
ரொம்ப ஜாலியா இருக்கு. லாஸ்ட் இயர் நீங்க இந்த ஆனுவல் டேக்கு வந்தீங்களா மேம்?
இல்லை, இப்போதான் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன் இந்த வருஷம் தான்.
சோ எப்படி இருக்கு அப்படிங்கறத பத்தி சொல்லுங்க மேம்.
நான் இப்போதான் உள்ளே வந்திருக்கேன். எப்படி இருக்குன்னே எனக்கு தெரியல. இனிமேல் தான் நான் அதை பார்க்கணும்.
பாக்கணும். Okay ma'am, thank you ma'am, all the best.
Thank you.
உங்க பேர் எங்க இருந்து வந்திருக்கீங்க மேம்?
என் பேர் ஜனனி, சாயம்பிள்ளை.
உங்க குழந்தை என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க மேம்?
Second standard.
என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ண போறாங்க?
டான்ஸ்.
எந்த மாதிரி சாங்?
கோலாட்டம்.
கோலாட்டம். ஸோ வந்து இந்த மாதிரி ஈவெண்ட்டை வந்து உங்களுக்கு லாஸ்ட் இயர் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்களா மேம்? உங்க ஸோ லாஸ்ட் இயர்க்கும் இப்போ உள்ளதுக்கும் டிஃப்ரென்ஸ் என்ன எதிர்பார்க்குறீங்க?
பண்ணியிருக்கேன். இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் மேம்.
Okay ma'am. So இப்போ ஆனுவல் டே நல்லா கிராண்டா செலிப்ரேஷன் போயிட்டு இருக்கு. ஸோ இங்க ஸோ இதை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நல்லா இருக்கு மேம்.
ஓகே மேம், நீங்க என்ன சாங் பெர்ஃபார்ம் பண்ண போறீங்க?
கோலாட்டம்.
கோலாட்டம். எனக்காக பாடுறீங்களா அந்த சாங்?
Hindi song ma'am.
Hindi song. சரி, உங்களுக்கு பிடிச்ச தமிழ் சாங் ஏதாவது பாடுங்க. சரி, ஓகே. உனக்கு ஆனுவல் டே எவ்வளவு என்ஜாய்மெண்டா இருக்கு? ஜாலியா இருக்கா? சோ என்னென்னலாம் இருக்கு ஆனுவல் டேல?
எப்படி இருக்கு? ஜாலியா இருக்குன்னு சார்.
ஜாலியா இருக்கு.
ஜாலியா இருக்கு. சோ ஹாப்பியா என்ஜாய் பண்றீங்களா நீங்க?
ம்.
Okay, all the best.
ம்.
Thank you.
வந்திருக்கீங்க ma'am.
I'm Nanalya, coming from Solapuram.
Okay ma'am, உங்க குழந்தை என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க மேம்?
Second standard.
என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ண போறாங்க?
She's participated in dance.
Dance. எந்த மாதிரி dance ma'am?
It's Kolatam.
Property dance, Kolatam.
Yes.
Okay, so எவ்வளவு எக்ஸைட்மெண்ட்டா இருக்கீங்க உங்க குழந்தை பெர்ஃபார்ம் பண்றது பார்க்க?
Of course, we are always excited.
So last year performance பண்ணிருக்காங்களா ma'am?
No. She is very new to this school.
Okay ma'am. So நீங்க என்ன மாதிரி சாங் பெர்ஃபார்ம் பண்ண போறீங்க?
என்ன பாட்டு?
கோலாட்டம்.
கோலாட்டம். உங்களுக்கு ஏதாவது பாட்டு பிடிக்குமா? எனக்காக பாடுறீங்களா?
பாட்டு பாடுங்க.
பாடு பாடு.
சரி, ஆனுவல் டேக்கு எவ்வளவு நாள் வந்து பிராக்டிஸ் போச்சு?
5 days.
5 days போச்சு. ஓகே, உங்களுக்கு எவ்வளவு எக்ஸைட்மெண்ட்டா இருக்கீங்க ஆனுவல் டேல பெர்ஃபார்ம் பண்ணறதுக்கு?
இது நான் ஸ்கூல் படிக்கும் போது ஆனுவல் டேல பெர்ஃபார்ம் பண்ணும்போது நான் எப்படி ஃபீல் பண்ணணும், அதே மாதிரி ஃபீலிங்ஸை டபுள் மடங்காக பிள்ளைக்கு கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. So first time annual day இவ்வளோ கிராண்டாக இங்கே பண்ணுறாங்க. So I am very very happy to participate in this.
Okay sir. So இந்த மாதிரி ஆனுவல் டே ஈவெண்ட்ல நீங்க எவ்வளவு சப்போர்ட்டிவா இருக்கீங்க சார் உங்க குழந்தைக்கு?
ரொம்ப ரொம்ப support, not only my child, everybody. இது வந்து பயங்கரமாக என்கரேஜ் பண்ணணும். ஏன்னா இது வந்து அவங்க ஃப்யூச்சரில் இது ஒரு மெமரபிள் டேவாக மாற்றணும். So it have to be recorded and I am very very supportive on this.
Okay sir, நம்ம ஸ்கூல்ல எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் தராங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க sir?
ஆமாம், இதான் நான் வந்து இந்த ஸ்கூலில் பாப்பாவை சேர்க்கறதுக்கு காரணமே ஒன் ஆஃப் the reason அதுதான். ஸோ அது வந்து ரொம்ப மெயின் அப்படின்னு நினைக்கிறேன். Apart from the education, extra curricular activities வந்து more important, which will help in their career அப்படின்னு நினைக்கிறேன். So it's important.
Okay sir, enjoy your day. Thank you sir.
Thank you so much.
Thank you. Thank you.
Thank you sir. உங்க நேம், எங்க இருந்து வந்திருக்கீங்க சார்?
என் பேர் சரவணன். நான் kumbakonam இங்கேருந்து தான் வரேன்.
உங்க குழந்தை பெர்ஃபார்ம் பண்ண போறாங்களா சார்?
ஆமாம் மேடம்.
என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க சார்?
செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
எந்த மாதிரி சாங் பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க?
Hindi song.
Hindi song.
Hindi song. Property ஏதாவது யூஸ் பண்றாங்க மேம்?
ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணுறாங்க.
ஸோ உங்க குழந்தை பெர்ஃபார்ம் பண்றதுல எவ்வளவு எக்ஸைட்மெண்ட்டா இருக்கீங்க நீங்க?
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது பார்க்கறதுக்கு. நாங்கள் டான்ஸ் நல்லா ஆடுவான் அவன், இருந்தாலும் இன்னும் ஜாலியாக இருக்கும் அப்படின்றது வரும்.
ஸோ இந்த விகா செலிப்ரேஷன் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நல்லா இருக்கு. குழந்தைங்க வந்து ரொம்ப என்கரேஜாக எல்லா வேலையும் பண்ணுறாங்க. ஆட்டிடியூட் நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறோம்.
ஸோ லாஸ்ட் இயர் பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்களா மேம்? ஸோ லாஸ்ட் இயர்க்கும் இந்த இயர்க்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கும்னு எதிர்பார்க்கறீங்க?
இந்த வாட்டி கொஞ்சம் கிராண்டாக இருக்கும்னு நினைக்கிறோம். பசங்க இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு குழந்தைங்க டான்ஸ் ஆடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஆடினாங்க. இப்போ டான்ஸ் லெவல் கொஞ்சம் அதிகமாயிருக்கு அப்படின்னு பார்க்குறோம்.
ஸோ நம்ம ஸ்கூல்ல எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல மோஸ்டா இம்பார்ட்டன்ட் தராங்க. இதுக்கு நீங்க எவ்வளவு சப்போர்ட்டிவா இருக்கீங்க உங்க குழந்தைக்கு?
ஓகே தான். பசங்க வந்து படிப்பை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் வரும்போது அவங்க வந்து இதுலேயும் இம்ப்ரூவ் ஆவாங்க அப்படின்றது கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்குது.
Okay ma'am, thank you ma'am.